வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி காலையில் தான் ஒரு ஸ்டேட்டஸ் பார்த்தேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவ்வளோ அற்புதமாக சொல்லியிருக்காங்க அந்த ஸ்டேட்டஸில். என்ன அப்படின்னா, ஒரு குட்டி பொண்ணு டான்ஸ் ஆடுறா, அதில் இருக்குது, வாழ்க்கையில் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் உங்களுக்கான நிமிடங்களை ரசிக்க மறக்காதீர்கள் அப்படின்னு எழுதிருந்துச்சு. அவ்வளோ அற்புதமாக இருக்குது. நம்மளோட லைஃப்பில் கஷ்டம் இல்லாதவங்கன்னு யாருமே கிடையாது. வீட்டுக்கு வீடு வாசப்படி அப்படிங்கிற மாதிரி எல்லோரோட வீட்லேயும் எப்படியாவது ஒரு கஷ்டம், சின்ன கஷ்டம் இருக்க தான் செய்யும். கஷ்டம் இல்லாமன்னு யாருமே இல்லை. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, அந்த டைமில் நம்ம ஏதாவது ஒரு கஷ்டத்தில் இருக்கோம் அப்படின்னா, மறுநாள் ஒரு ரெண்டு நாள் கழித்து நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல டைம் கிடைக்குது. ஃப்ரெண்ட்ஸ் கூட போகிறது, இல்லைன்னா ஃபேமிலி கூட எங்கேயாவது டூர் போகிறது, இல்லைன்னா ஏதாவது ஒரு நெருங்கின ஒரு நல்ல ஃபங்க்ஷன் வீடு வருது அப்படின்னா நம்ம அதை போய் அட்டன் பண்ணுவோம், அங்கே போவோம். அந்த டைமில் வந்து நீங்கள் இந்த கஷ்டத்தை நினைக்காதீங்க. அந்த ஃப்ரெண்ட்ஸ் கூட ஃபேமிலி கூட நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அவங்க ஏதாவது டான்ஸ், ஏதாவது பாட்டு போட்டு டான்ஸ் ஆடுறாங்க அப்படின்னா அவங்க கூட போய் நல்லா என்ஜாய் பண்ணுங்கள், நல்லா பேசுங்க. அந்த கஷ்டத்தை வந்து நினைக்காத அளவுக்கு பார்த்துக்கோங்க. கடவுள் ஒரு நல்ல டைமை நமக்காக தந்திருக்காங்க. அந்த நல்ல நேரத்தில் பழைய கஷ்டத்தை நினைக்காம நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கணும்.